சீதையின் காதல் என்று விழி வழி நுழைந்தது.
நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே.
அப்புறம் வந்து இல்ல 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 இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து சரண்.
ஃபர்ஸ்ட்
ஹலோ, வணக்கம். சாப்பாடு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. காரமா சமைக்கிறீங்க எல்லாரும்.
இப்போ நடக்கிற சீசனில் வந்து யார் டைட்டில் வின் பண்ணி நம்ம நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கு தெரியாது. இந்த கேள்விக்கு ஆன்சரே இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்திலேருந்து இந்த காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் நாகர்கோயிலில் அமையப்பெற்ற நாகதம்பிரான் ஆலயத்தின் 10ஆம் திருவிழாவை சிறப்பிக்கும் முகமாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி, மற்றது வந்து ஆலயத்தில் வேறு பல்வேறு தரப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. இந்த இசை நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வந்து இந்தியாவிலிருந்து சீத்தமிழ் சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்கள் மனங்களை வென்றெடுத்த ரிக்ஷிதா மற்றது சரண் ஆகிய இருவரும் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தருகின்றார்கள். அந்த ஆலயத்தின் நிகழ்வை சிறப்பிப்பதற்காண்டி அவர்களின் வருகை எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுக்கு காணொலி வடிவில் காட்ட இருக்கின்றோம். அதோடு வந்து இந்த நாகதம்பிரான் ஆலயத்தின் இன்றைய தினம் இரவு வந்து மிக பிரமாண்டமான இசை நிகழ்ச்சியும் இடம்பெற இருக்கின்றது. நாகதம்பிரான் ஆலயம் வந்து பொதுவாக யாழ்ப்பாணத்தில் அரிதாகத்தான் அந்த ஆலயங்கள் இருக்கின்றது. அந்த பிரசித்தி பெற்ற அந்த நாகர்கோவில் நாகதம்பிரான் ஆலயத்தின் இசை நிகழ்ச்சி மற்றது இந்த ஆலய திருவிழாக்கள் எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக வந்து இன்றைய இரவு காணொலியை ஒன்று பதிவு செஞ்சு உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியில் வந்து இந்த இசைக்கலைஞர்களோட வருகை எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு காட்ட போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
இண்டிகோ வான்வெளி சேவையின் 6T1177 இலக்க வானூர்தி சென்னையிலிருந்து வந்தடைந்துள்ளது. இண்டிகோ குவன் சேவையின் 61177 குவன் யானது சென்னை සිට පැමිණ ඇත. Indigo flight 1177 from Chennai has arrived.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், ஹலோ.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? எத்தனை நேரம் வந்துட்டீங்க ரெண்டு பேரும்?
நான் வந்து 5வது தடவை.
எனக்கு வந்து தேர்ட் டைம்.
தேர்ட் டைம் வந்துருக்கு. எப்படி தமிழகம் மாதிரி இருக்குதோ யாழ்ப்பாணம், இல்லாட்டி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்ச பிளேசஸ் எல்லாம்.
நல்லா இருக்கு. சாப்பாடு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. காரமா சமைக்கிறீங்க எல்லாரும்.
எப்படி எதிர்பார்க்குறீங்க சாப்பாடு?
டேஸ்டா தான் இருக்கு. ஆனா வந்து ஆமா.
உரைப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படி. சரி, ஓகே. என்ன நிகழ்வுக்காண்டி வந்துக்கிறீங்க ரிச்சிதா?
இது என்ன ஊர்?
கோயில் திருவிழா, நாகர்கோவில்.
நாகர்கோயில்ல ஒரு திருவிழா நடக்குது, அதுக்காக.
நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தானே இந்தியாவிலேருந்து வந்துக்கிறீங்க?
இல்லை, இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
நாங்களும் வந்திருக்கோம்.
ஆ, இந்த ஷோக்காண்டி வந்துக்கிறீங்க.
ஆமாம்.
ஆ,
எப்படி போகுது ஆஃப்டர் சரிகமப்பா இந்த ஷோக்கு பிறகு?
நல்லா போயிட்டுருக்கு.
நீங்கள் ஸ்டடி படிக்கிறீங்களா இல்லை அது வந்து படிப்போட சேர்த்து மியூசிக் எல்லாம் போய் கொண்டு?
12th standard படிக்கிறேன். ஆமாம்.
ஓகே, உங்களோட குரலில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? கேட்போம்.
ஃபர்ஸ்ட்டு சரண் அண்ணா பாடுவார்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான், ஃபஸ்ட்டு ரிச்சு தான்.
அப்புறம் வந்து இல்லை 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 இல்லை, ஃபர்ஸ்ட்டு வந்து சரண் அண்ணா பாடுவார்.
ஃபஸ்ட்டு அவங்க, ஃபஸ்ட்டு அவங்க.
அப்புறம் அண்ணா இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணா.
ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி முதல்ல அவங்க. ஆ.
ரெண்டு பேரும் சிங்கர் தானே, என்ன ஸ்டேஜில் அவ்வளோ பாட்டுகள் படிக்கிறீங்க?
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டுவேட் பாடிட்டா?
ம்.
சீதையின் காதல் என்று விழி வழி நுழைந்தது, கோதையின் காதல் என்று செவி வழி புகுந்தது. என்னவோ என் நெஞ்சினை இசை வந்து தொலைத்தது, இசை வந்த பாதி வழி தமிழ் மெல்ல நுழைந்தது. இசை வந்த திசை பார்த்து மனம் குளிர்ந்தேன், தமிழ் வந்த திசை பார்த்து உயிர் கசிந்தேன். அஞ்சலே அஞ்சலே என் உயிர் காதலே, பூவே உன் பாதத்தின் புஷ்பாஞ்சலி, பொன்னி உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணி உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண்காணா அழகுக்கு கவிதாஞ்சலி. Thank you.
சூப்பராக இருக்கும் உண்மைக்கும்.
Super super.
Thank you.
மற்றது சரணண்ணா வணக்கம்,
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள்?
ரெண்டு நாள் எப்படி பார்க்குறேன். முதல் முறைக்கா வந்து நீங்கள் யாழ்ப்பாணம் துண்ணா இது நெல்லியடிக்கு நெல்லியடி சொல்ல பார்த்து நாங்கள்.
ஆமாம், வந்து
எப்படி போகுது உங்களோட லைஃப் எல்லாம்?
லைஃப் எல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு பிரதர்.
ம்
ஆமாம், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே நல்ல சேஞ்சஸ், நிறைய கற்றுக்கிட்டேன். All good.
சரி, உங்களோட குரலில் வந்து உங்களோட ஃபேவரட் சாங் கொண்டு படிப்பீங்களா?
என்ன சாங் இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆ சரி. சரிகமப நிகழ்ச்சியில் வந்து உங்களை ஒரு ஒரு என்ன சொல்கிறது டேர்னிங் பாயிண்டாக மாற்றின ஒரு பாட்டு ஒன்று இருக்குது தானே,
ஆமாம், இருக்கு.
டூ லைன்ஸ் படிக்கிறீங்களா? நல்லா இருக்கும் அது.
இளையவளின் இடை ஒரு நூலகம் படித்திடவா பணி விழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாது வங்க கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாது புல்லாங்குழல். நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீங்குமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே. எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது? ரோஜா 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 கண்ட பின்னே இடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். நன்றி.
இந்தியா கலைஞர்களுக்கும் ஈழத்து கலைஞர்களுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்குதா, இல்லை வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரி தானங்கிற மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணுற கலைஞர்களுக்கு இருக்கிறேன் பேண்டு வேறு
இல்லை, எல்லாமே சூப்பர். எல்லாம் அது வந்து நம்ம அதையும்
இல்லை, அப்படி இல்லை. பேஷன் வந்து மனசில் வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் வாசிப்பாங்க. இந்தியா ஸ்ரீலங்கான்லாம் இல்லை, எல்லாருமே நல்லா வாசிப்பாங்க.
கரெக்ட்.
நல்லா
எல்லாருமே நல்ல கலைஞர்கள் தான்.
நாங்கள் போன பேண்ட்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கான பேண்ட்ஸ்.
பெஸ்ட்.
சூப்பர். மற்றது இந்த ஷோவில் வந்து உங்களுக்கு யார் பின்னணி பேண்ட் மியூசிக்?
இப்போது யார் டியூன்ஸ்.
ஆ
சரி, ஓகே. உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக ஒரு கேள்வி உண்டு. நீங்கள் ரெண்டு பேரும் சரிகமப நிகழ்ச்சியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணீங்க தானே? நீங்கள் தனித்தனியாக சொல்லுங்கப்பா. அதில் சரணா நான் சொல்லுங்கள், இப்போ நடக்கிற சீசனில் வந்து யார் டைட்டில் வின் பண்ணி நம்ம நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கு தெரியாது. இந்த கேள்விக்கு ஆன்சரே இல்லை.
இல்லை, இப்போ சும்மா ஒரு கெஸிங் இருக்குன்னு தானே?
ஏன்னா எல்லாருமே நல்லா கெஸிங்னா அப்படிலாம் இல்லை, எல்லாருமே நல்லா பாடுறாங்க. ஏன்னா
இல்லை இல்லை, ஒரு ஆள் என்றாலும் இப்போ நீங்கள் மனசுக்கு யோசிப்பீங்க தானே? இப்போ நீங்கள் சொல்கிற நடக்க போகிறாண்டு இல்லை, சும்மா ஒரு கெஸிங்.
ப்ரோ இப்போ இப்போ
இப்போ எனக்கு இப்போ ஒரு ஆள் இவா தான் பெரும் அல்லது இவர் தான் பெருமன் இருக்கும். இது சும்மா
அப்படி சொல்லவும் கூடாது, அப்படி சொல்லவும் தெரியாது. ஓகே, எனக்கு நார்மலாக பேச தெரியாது, அது ஒரு விஷயம்.
ஆ
எல்லாருமே நல்லா பாடுறாங்க. ஆமாம், ஏன்னா நாங்களும் அங்கேருந்து தானே வந்திருக்கோம். அதனால சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒரு நல்ல வாழ்த்துக்கள். நல்ல குட் சிங்கர்ஸ். நம்ம இவங்க தான் நல்லா பாடுறாங்க, இவங்க வந்து தப்பாக பாடுறாங்க அப்படி நம்ம யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. திடீர்னு ஒரு நாள் அடிச்சிடலாம் கோலு அங்கே ஆமாம், அது நம்ம சொல்லவே அதுக்கு அது அது அதுக்கு ஆன்சரே இல்லை.
ம் பண்ணி சொல்லல அப்படியா? அவங்க ஓரளவுக்கு கெஸிங்கில் உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியுமா? நான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை, உங்களுக்கு அது தெரியும்.
அப்போ
எனக்கு கெஸ்ஸே பண்ண தெரியாது.
சரி, சந்தோஷம். இந்த ஷோவில் சந்திப்போமா?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ம், ஓகே. நீங்களும் நாங்கள் வரப்போலாம் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம், நீங்களும் வந்துடுங்க.
சரி, ஓகே, நன்றியா. ஓகே.